என் தாய் தமிழுக்கும் தமிழ்நாட்டு உறவுகளுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mathi Universe மூலமாக இன்று நான் ஒரு செய்தி, இந்தியா முழுவதும் தற்போது பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு செய்தி, அதுதான் ஒரு பங்குச் சந்தையில் ஒரு நாட்டின் பணத்திற்கான குறியீடு குறிக்கப்படுகிறது. அது என்னவென்று கேட்டால், பன்னியை சிக்னலாகவும் மாட்டினை சிக்னலாகவும் வைத்துக்கொண்டு எல்லா நாட்டிலும் ஒரு பொருளாதாரத்தினை ஒரு உருவகப்படுத்தக்கூடிய ஒரு வேலையினை செய்வார்கள். 1991க்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய தாராள பொருளாதார மயமாக்கல் கொள்கையை நடைமுறைப்படுத்திய பிறகு இந்திய பங்குச்சந்தை விண்ணளவான உயர்ச்சியை கண்டது. அந்த வகையில் பங்குச்சந்தின் குறியீடை குறைக்கும் வகையில், அதை முக்கியத்துவத்தை உலகிற்கு அறிவிக்கும் வகையில் ரூபாய் என்கின்ற சிக்னலை மாற்ற வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அதனால் 2010ஆம் ஆண்டு இந்தியா முழுவதும் ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அந்த அறிக்கையில் இதற்கு முன்பாக நாம் ஆர் போடுவோம், ஆர் போட்டு ரூபாய் சிக்னல் போடுவோம், வைப்போம், இதுதான் பணத்துக்கான குறியீடுன்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு வெள்ளை அறிக்கை வெளியே கொடுக்குறாங்க. யாரெல்லாம் புதிய பணத்தின் குறியீட்டுக்காகவும் பங்குச்சந்தையில் இந்திய மதிப்பினை குறிப்பிடுவதற்காக ஒரு ஒற்றை எழுத்தை உருவாக்குவதற்கான ஒரு வெளியீடு. அதிலும் யார் செஞ்சா தெரியுமா? இந்தியாவில் அன்னைக்கு 130 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்திலும் அத்தனை மாணவர்கள், MITயில் பண்ணவர்கள், CITயில் பண்றவர்கள், ரஷ்ய ஆதரவோடு, சைனா ஆதரவோடு, அமெரிக்க ஆதரவோடு உருவாகிய ஆய்வு மாணவர்கள் அத்தனை பேர் இருந்தாலும் இந்தியாவில் 35 மாநிலங்கள் இருக்கக்கூடிய பல்லாயிரம் அல்ல லட்சக்கணக்கான மாணவர்கள் இருந்தாலும் அன்றும் இன்றும் பணத்திற்கான குறியீடை உருவாக்கியவன் ஒரு தமிழன். அவன்தான் ஒரு பணத்தினை உருவாக்கினான், பணத்திற்கான அந்த சிக்னலை உருவாக்கினான். இன்று அதற்கு விளக்கம் சொல்லும்போது சொன்னார்கள், தேவநகரி எழுத்துக்களிலும் மேல் இருக்கக்கூடிய இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஆர் என்ற குறியீடையும் சேர்த்து அந்த குறியீடை கொடுத்தார்கள். இன்னைக்கு tamilnadu அரசாங்கம் அதை தூக்கி அப்படியே கடாசி தூக்கி எறிஞ்சிட்டாப்புல. வலிக்குதா? உன்னுடைய அதிகாரத்தை நீ நாடாளுமன்றத்தில் வைத்து எள்ளி நகையாடக்கூடிய சூழலை நீ உருவாக்கினார். ஒரு வினைக்கு எதிர்வினை. மிகவும் அருமையான ஒரு காரியத்தை தமிழ்நாட்டு அரசாங்கமும், இதுதான் திராவிட மாடல் அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய வகையிலையும் tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் நிதி அமைச்சரவை மிக தெளிவாக எடுத்திருக்கிறது. அந்த வகையில் tamilnadu அரசாங்கத்திற்கு நாம் சல்யூட் பண்ண வேண்டும். எதிரி ஆயுதத்தை எடுத்தானா நம்ம அந்த ஆயுதத்தை தான் எடுக்கணும். எதிரி பீரங்கி எடுத்தோம்னா அந்த ஆயுதத்தை தான் எதிர்காலத்தில் இருக்கிறவே எடுப்பான். நீ மொழி ஆயுதத்தை எடுத்தாய், இந்தி தான் வேண்டும் என்று சொன்னாய், சமஸ்கிருதம் தான் உயர்ந்தது என்று சொன்னாய். இதோ யாரிடம் சொல்லாமல் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருவதைப் போல் தமிழ்நாட்டின் கள்ளக்குறிச்சி மாணவன் உதயகுமார் உருவாக்கிய அந்த தேவநகரியும் ஆங்கில எழுத்தான ஆர் என்ற சொல் குறியீடுகளும் பணக்குறியீடை tamilnadu அரசு தூக்கி எறிந்து விட்டது. இப்போ அண்ணாமலை சொல்றா, ஒரு பச்சை தமிழன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரின் மகன், அவன் உருவாக்கிய இந்த குறியீடை நீங்கள் தூக்கி எறிவது, நீங்களெல்லாம் தமிழர்களா என்று கேட்கிறான். இதை நேற்று நாங்கள் பேசும்போது நீ தமிழர்களுக்கு ஆதரவாக நீ வந்து சேர்ந்தியா? மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிற போது நீ அதற்கு ஆதரவாக வந்து பேசினியா? PM Sri திட்டத்தில் பிரதமரின் தலையீடுக்கள் நீ பேசும்போது அதை வந்து நீ ஆதரவாக வந்து பேசினியா? மேற்கொண்டு உச்சகட்டமாக நாடாளுமன்றத்தில் தமிழர்கள் அநாகரிகமானவர்கள் என்று சொன்னபோது நீ ஆதரவாக வந்து பேசினியா? இப்போ என்னடா உனக்கு தமிழர்களை பற்றி பேசுவதற்கு வந்து விட்டது? தமிழர்கள் மீது ரொம்ப கரிசனம் வந்து விட்டது. அதைத்தான் கேள்வி கேட்கிறோம். இப்படி உங்களை துள்ள துடிக்க பத்தி பதற வைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கத்தி இன்று செய்கிறார். அதைத்தான் சொல்கிறோம். எங்களுக்கு கதறுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சில விஷயங்களை அப்படித்தான் செய்ய வேண்டியிருக்கும். யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, காரியங்களை மட்டும் செய்யணும். இப்போ நிதிக்குழுக்கு தலைவர் ஜெயரஞ்சன்ட்ட போய் எல்லா பத்திரிகையாளர்களும் உட்காந்து கேட்குறாங்க, இந்த பட்ஜெட்டில் நாளைக்கு விடிந்தால் நடக்கக்கூடிய பட்ஜெட்டில் இந்த தேவநகரி எழுத்துக்கள் இருக்கக்கூடிய பணக்குறியீடை என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க. ஏன், என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாரு. இல்லை, அந்த ஏற்கனவே இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட அந்த எழுத்தை எடுக்கலாமான்னு கேட்டார். நாங்கள் தமிழ்நாட்டில் பணத்தை தானே போட்டிருக்கிறோங்கிறார். அவர் பதறவே மாட்டார் எப்பயுமே. அப்படி டேக்கட்டிஸே அப்படி தூக்கி எறிவார் அவர் வந்து. இப்போ நீங்கள் அந்த எழுத்துக்கு பதிலாக ரூன்னு தானே இருக்கீங்க. ஆமாம், அது என்ன எழுத்து? அது தேவநகரி எழுத்து. அது எங்கே இருக்குது? அது தெரியாது. இது என்ன எழுத்து? Tamil எழுத்து. இது எல்லாருக்கும் தெரியுதா? ஆ, தெரியுது. அப்போ நாங்கள் தமிழில் போட்டிருக்கோம், முடிஞ்சிருச்சு. டே, யாருமே பேசாத மொழி, யாருக்குமே புரியாத மொழி, எழுத்து வடிவமே இல்லாத ஒரு மொழியை இதுதான் பணத்தின் குறியீடு என்று சொல்லுவதற்கு உனக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னால், எங்கள் தாய் தமிழில் Tamil சமூகத்திற்கு மட்டுமல்ல உலக மானுட குலத்திற்கே முதல் சொல்லாக இருக்கக்கூடிய Tamil மொழியின் எழுத்தினை நாங்கள் போடுவதற்கு என்ன தயக்கம் வேண்டி இருக்கிறது? இதைத்தான் இன்னைக்கு செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. அருமையான திட்டம். இன்னைக்கு இந்தியா முழுவதும் சங்கிகள் கதறல் நடந்துகிட்டு இருக்கு. வட இந்தியாவில் அத்தனை பேரும் ஹோலி பண்டிகைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஹோலி பண்டிகை என்பது வண்ண பொடிகளை தூவி எல்லோரும் மகிழ்ச்சியை, அதாவது குளிரிலிருந்து கோடையை வரவேற்பதற்கான திருவிழா. இப்போ நாங்கள் சொல்கிறோம், இந்தி சமஸ்கிருத திணிப்பிலிருந்து ஹோலி பண்டிகை தமிழர்களுக்கு புதிதான ஒரு விதத்தில் வரவேற்பதற்காக சமஸ்கிருத தேவநகரி எழுத்தை தூக்கி கடாசி விட்டு தமிழில் போட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருக்கும் திராவிட மாடல் அரசுக்கும் மதி யூனிவர்ஸ் மூலமாக மீண்டும் ஒரு சல்யூட் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.